அந்த எம்எல்ஏ வெளியே வந்து இனிப்பு வழங்கி கொண்டாடுறோம். அந்த பொறுக்கி இப்படியா மட்ட ஒரு பொறுக்கிக்கு விடுதலையை கொண்டாடுறாங்க. அந்த ஊரே ஒன்று கூடி. modi பிரதமராக இருக்கக்கூடிய modi வெட்கி தலையை கூட குனிய வேண்டாம். நீ எல்லாம் மனிததானா? அசிங்கமா இல்லையா? கேவலமா இல்லையா? பிஜேபி கட்சிக்கு இப்படி ஒரு கேவலமான ஒரு கட்சியை வச்சு நடத்திட்டு இருக்கு. இது பிஜேபிக்கு புதுசு இல்லை. சமூக குற்றங்களை செய்யறது செய்யறவங்க எல்லாரும் எங்க இருக்காங்கன்னு பார்த்தா பிஜேபியில தான் இருக்காங்க. இந்த குற்றவாளிகளை எல்லாம் தூபம் போட்டு உரம் போட்டு வளர்க்கும் கட்சியாகத்தான் பிஜேபி இருக்கு. விதவிதமாக போட்டு போகிற இடத்துக்கு தகுந்த மாதிரி, போகிற ஊருக்கு தகுந்த மாதிரி காஸ்டியூம் போட்டு ஃபோட்டோவுக்கு ஸ்டில் கொடுக்குற modi க்கு பாதிக்கப்படுற மக்களை போய் பார்க்கறதுக்கு வக்கு இல்லை. அனைவருக்கும் வணக்கம். இன்று வரலாற்றில் மிக மிக மிகவும் முக்கியமான நாள். என்ன அப்படி முக்கியமான நாள் என்று பார்த்தோம்னாக்க, அநீதி வீழ்ந்தது நீதி வென்றது என்று சொல்லலாம். நீதிமன்றத்தின் மீது உள்ள கொஞ்சம் நஞ்ச நம்பிக்கையாவது இன்று காப்பாற்றப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. அது என்ன தீர்ப்பு என்றால், எல்லோருக்குமே தெரியும், பில்கிஸ் பானு அப்படின்ற பெயரை இந்தியாவில் அரசியல்வாதிகள், அரசியல் நோக்கர்கள், பார்வையாளர்கள் அனைவருமே அறிந்த பெயர் பில்கிஸ் பானு என்ற பெயர். அப்படி என்ன அந்த பில்கிஸ் பானுக்கு நடந்தது, கொடுமைகள் நடந்தது, இன்னைக்கு அந்த தீர்ப்பு அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த நிகழ்வுகள் எல்லோருக்கும் நல்லாவே தெரியும். அதை சொன்னா தான் இந்த தீர்ப்பின் தன்மை குறித்தும் நமக்கு வந்து தெரியும். அதற்கு முன்னாடி இந்த தீர்ப்பு இன்னைக்கு கொடுத்த தீர்ப்பு என்னன்னு சொல்லி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் குஜராத் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு விடுதலை ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்குது. யாருக்கு வழங்கின விடுதலைன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பில்கிஸ் பானு, பாதிக்கப்பட்ட பில்கிஸ் பானு வழக்குல குற்றவாளின்னு ஒரு பதினேழு பதினோரு பேரை அடையாளம் காணப்பட்டாங்க. அந்த பதினேழு பதினோரு பேரோட விடுதலையும் ரத்து அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்குது. ரத்து செய்ததோடு மட்டுமில்ல, இவங்க தீர்ப்பை விடுதலை செய்வதற்கு குஜராத் நீதிமன்றத்துக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை என்று சொல்லி குஜராத் நீதிமன்றத்தையும் கண்டனம் தெரிவித்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த பதினோரு பேத்துக்கும் எந்த கோட்பாட்டின்படி, எந்த தகுதியின்படி குஜராத் நீதிமன்றம் விடுதலை செய்தது என்று பார்த்தா, அந்த பதினோரு பேரும் பிஜேபி கட்சியை சார்ந்தவர்கள், எம்எல்ஏ.
எம்எல்ஏவாக இருந்தவங்க தான் பதினோரு பேரும் மிகவும் நல்லவர்கள், நல்ல குடும்ப பின் பின்னணியை கொண்டவர்கள் என்று சொல்லி, அது மட்டும் அதை விட முக்கியமான ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா, இவர்கள் பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அதனால ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் நீதிமன்றம் இவங்களை விடுதலை செஞ்சிருக்கு. அப்படி இந்த பதினோரு பேர் மேலே வைக்கப்பட்ட குற்றம் என்ன? இவங்க நல்லவங்க வல்லவங்கன்னு சொல்லிட்டு குஜராத் நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு விடுதலை செய்தது இல்லையா? அப்போ இவங்க பதினோரு பேர் மீதும் என்ன குற்றம் சாட்டப்பட்டது, யார் குற்றம் சாட்டப்பட்டாங்க, இதுதான் இந்த வழக்கோட தன்மை. என்ன குற்றம் என்றால், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த நிகழ்வு அனைவருக்கும் தெரியும். அப்போ வந்து இன்றைய பிரதமராக இருக்கக்கூடிய modi அவர்கள் அப்போ வந்து குஜராத்தோட முதல்வராக இருந்தார். அது எல்லாத்துக்குமே தெரியும். அவர் முதல்வராக இருக்கும்போது கோத்ரா ரயில் எரிப்பு வழக்கு என்பது மிகவும் பிரபலமானது, இந்தியாவையே உலுக்கிய சம்பவம். அந்த சம்பவத்தில் தான் இந்த பில்கிஸ் பானு அவங்க வந்து ஐந்து மாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. ஏறக்குறைய இருபத்தி ஒரு வயது இளம்பெண், ஐந்து மாத கர்ப்பிணியாக இருக்காங்க. அவங்களுக்கு மூணு மாத கை குழந்தை ஒன்று இருக்குது. அந்த கை குழந்தை அது அவங்களோட சேர்ந்து பில்கிஸ் பானோட உறவினர்கள், பில்கிஸ் பானோட குழந்தை, அந்த குழந்தையோட இன்னும் ரெண்டு குழந்தைகள், மொத்தம் மொத்தம் மூணு குழந்தைங்க, பில்கிஸ் பானோட உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து பதினான்கு பேரை மிக மிக கொடூரமாக இந்த பில்கிஸ் பானு ஐந்து மாத கர்ப்பிணி என்றும் பாராமல் பத்து பேர் கூட்டு பாலியல் பலாத்காரம் பொது இடத்துல பொது இடத்துல வச்சு பத்து பேர் கூடு கூட்டு பலாத்காரம் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்க பண்ணினவங்களாம், இந்த பலாத்காரம் பண்ணினவங்களாம் யாருன்னு பார்த்தோம்னா அவங்க அக்கம் பக்கத்து வீடு அண்ணன்கள் சகோதரர்களாகவும் அப்பா அண்ணன் தம்பி என்று இவங்க உறவு முறை கொண்டாடி பழகி வந்த பில்கிஸ் பானு அண்ணன் என்றும் தம்பி என்றும் அப்பா என்றும் உறவு முறை கொண்டாடி பழகி வந்த அக்கம் பக்கத்து வீட்டை சேர்ந்தவர்கள் தான் அந்த பதினோரு பேரும் மிகவும் நல்லவர்கள் என்று நம்பி இருந்தவங்க. பில்கிஸ் பானு வந்து ஐந்து மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது கூட்டு பலாத்காரம் பண்ணுறாங்க. பில்கிஸ் பானோட பொண்ணு இருக்குல்ல, மூணு மாத கை குழந்தை, அந்த குழந்தை இந்த கொடூரக்காரங்களை பார்த்து பயந்து ஐயோ அம்மா அம்மா கத்துது, அவங்க அம்மாவை பிடிச்சிக்கிட்டு கத்துது. அந்த குழந்தைய மூணு மாத குழந்தைய இரண்டு காலையும் பிடித்து துணி துவைப்பது போல் பாறையில் தலையை முட்டி சா சாகடிக்கிறாங்க அந்த மூணு வயது குழந்தைய, பில்கிஸ் பானோட குழந்தை. அது மட்டும் இல்லை, பில்கிஸ் பானோட சித்தப்பா பொண்ணு, உறவு தங்கை முறையா பொண்ணு, குழந்தை பிறந்து ஐந்தே நாட்களான பச்சிளம் குழந்தை கர்ப்பவதியை கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் மிருகத்தன்மையோட அந்த பொண்ணு கெஞ்சுது, எனக்கு இப்போதான் குழந்தை பிறந்திருக்குது, என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு அந்த பொண்ணு கெஞ்சுது. கெஞ்ச கெஞ்ச அந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணானுங்க. இதையெல்லாம் செஞ்சது யாரு அப்படின்னு பார்த்தா இந்த பதினோரு பேர் பிஜேபியோட கட்சியை சார்ந்த எம்எல்ஏ எம்எல்ஏ அவங்க கட்சி நிர்வாகிகள் பதினோரு பேர் சேர்ந்து தான் இப்படி ஒரு கொடூரமான சம்பவத்தை செஞ்சுருக்காங்க. யாராலையும் ஏற்க முடியாது இப்படி ஒரு துயரமான சம்பவத்தை. இதை வந்து பொது வெளியில் வச்சு இந்த மாதிரி பிஜேபிக்காரங்க செஞ்சு இப்படி செஞ்சவங்கள தான் இவ்வளோ கொடூரமான முறையில் ஏறக்குறைய மூணு குழந்தைகள் உட்பட பதினோரு பேர் பெரியவர்கள், பில்கிஸ் பானோட உறவினர்கள் பதினோரு பேர், மொத்தம் பதினாலு பேர் கொன்று இருக்கிறாங்க கொடூரமான முறையில் பிஜேபியோட எம்எல்ஏ. இந்த இந்த எம்எல்ஏவுக்கு தான் இந்த கேஸ் வந்து குஜராத் நீதிமன்றத்தில் நடந்தால் நியாயமான தீர்ப்பு வராதுன்னு சொல்லிட்டு பில்கிஸ் பானு அங்கேருந்து தப்பிச்சு தலைமறைவாக வந்து மகாராஷ்டிராவுக்கு வந்து அங்கே வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த கேஸை வேறு மாநிலத்துக்கு மாற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடக்குது. அங்கே மகாராஷ்டிரா மாநிலத்தில் தான் இந்த பதினோரு பேரும் குற்றவாளிகள் என அடையாளம் காணப்பட்டு ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டது. அந்த எம்எல்ஏ உட்பட பிஜேபி கட்சிக்காரங்க பதினோரு பேர், அவங்களுக்கு தான் மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றம் தண்டனை கொடுக்குது. தண்டனை கொடுத்து அவங்கள வந்துட்டு சிறையில் அடைக்குது. இரண்டு வருடம் கூட அவங்க வந்து சிறை தண்டனை, ஏறக்குறைய பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இரண்டு ஆண்டுகள் கூட அவங்க சிறையில் இருக்கலை. மேல்முறையீட்டு குஜராத் நீதிமன்றம் அந்த சட்ட விதிகளுக்கு முரணாக இவ்வளோ கொடூரமான கொலைகாரனுங்களுக்கு இந்த பிஜேபி அரசாங்கம், அங்கே பிஜேபி தான் ஆட்சியாளர்கள் இன்னும், அந்த எம்எல்ஏ பிஜேபி எம்எல்ஏ உட்பட பதினோரு பேரையும் இவர்கள் ரொம்ப நல்லவர்கள், நல்ல பாரம்பரியமான குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லி, அதுலேயும் பிராமண சமூகத்தை சார்ந்தவர்களால் இருப்பதனாலே இவங்க நல்லவர்கள் என்று சொல்லி அந்த பதினோரு பேரையும் குஜராத் நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் விடுதலை செய்தது. இந்த விடுதலையை அந்த எம்எல்ஏ வெளியே வந்து இனிப்பு வழங்கி கொண்டாடுறோம். அந்த பொறுக்கி இப்படியா மட்ட ஒரு பொறுக்கிக்கு விடுதலையை கொண்டாடுறாங்க. அந்த ஊரே ஒன்று கூடி, குஜராத்தில் அந்த பிஜேபிக்காரங்கெல்லாம் ஒன்று கூடி கொண்டாடுறாங்க. அப்போது அந்த பொண்ணு பில்கிஸ் பானு அழுதுகிட்டே சொல்லுது, எனக்கு எங்கே நீதி கிடைக்க போகுது, நான் எப்படி மீண்டும் இந்த சமூகத்தில் நான் வாழுவேன், வாழ முடியும், குற்றவாளிகள் வெளியே இருக்கும்போது என்னை வாழ விடுவார்களா என்று அந்த பொண்ணு பில்கிஸ் பானு அப்போ பேட்டி கொடுத்தது. பேட்டி கொடுத்துட்டு, என் உயிரே போனாலும் நான் விடமாட்டேன், நான் உச்ச நீதிமன்றம் போவேன், வழக்கு தொடுப்பேன், இந்த விடுதலையை ரத்து செய்ய சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் முறையிடுவேன் என்று அப்பயே அந்த பொண்ணு வந்து வழக்கு தொடுத்தது. அந்த வழக்கில் தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்குது. இப்படி ஒரு கொடூரம் ஒரு பெண்ணுக்கு இழைக்கும் போது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு குழந்தைய மனிதாபிமானமே இல்லாமல் காலை பிடிச்சி தம் பாறையில் அடித்து துணி துவைப்பது போல குழந்தைய தாய் கண் முன்னாடியே அடித்து சாவடிக்கிறாங்க. அவங்க சொந்த பந்தங்கள் முன்னாடியே பல பெண்களை பலாத்காரம் பண்ணுறாங்க. இப்படி ஒரு கொடூரனுங்களை நீதி குஜராத் நீதிமன்றம் விடுதலை செய்யும்போது modi, பிரதமராக இருக்கக்கூடிய modi வெட்கி தலையை கூட குனிய வேண்டாம், நீ எல்லாம் மனிதன் தானா, அசிங்கமா இல்லையா, கேவலமா இல்லையா? பிஜேபி கட்சிக்கு இப்படி ஒரு கேவலமான ஒரு கட்சியை வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்களே, ஒரு குற்றவாளியை நல்லவன் சொல்லி விடுதலை பண்ணி modi அரசாங்கம், modi கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் நல்லவன் சொல்லி பரிந்துரைச்சி ரெக்கமெண்ட் பண்ணி விடுதலை செய்கிறீங்களே, வெட்கி தலை குனிய வேண்டாம், ஒரு கேவலமான செயலை செய்கிறீங்களே. இது வந்து பிஜேபி அரசாங்கத்துக்கு, பிஜேபி கட்சிக்கு இது புதுசு கிடையாது. உத்தரப்பிரதேசத்தில் பதினைந்து வயது பொண்ணு, அங்கே இருக்கிற எம்எல்ஏ, பிஜேபி எம்எல்ஏ பலாத்காரம் பண்ணி அந்த ஆளுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்து அந்த ஆள் இப்போ கட்சியில் வெற்றி பெற்று அந்த ஆள் இப்போ எம்எல்ஏவாக இருக்கான். ஒரு எம்எல்ஏ ஒரு பதினைந்து வயசு பொண்ணை பலாத்காரம் பண்ணுறான், அதை அந்த கட்சி ஏற்றுக்குது. இது பிஜேபிக்கு புதுசு இல்லை. சமூக குற்றங்களை செய்யறது செய்யறவங்க எல்லாரும் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தா பிஜேபியில் தான் இருக்காங்க. இந்த குற்றவாளிகளை எல்லாம் தூபம் போட்டு உரம் போட்டு வளர்க்கும் கட்சியாகத்தான் பிஜேபி இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் கூட அனைத்து கிரைம் குற்றவாளிகளும் எங்கே இருக்கானுங்கன்னா பிஜேபியில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு உரம் போட்டு வளர்த்துட்டு இருக்காங்க. அப்போது ஒரு குற்றவாளிகளுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாகவும் உரம் போட்டும் ஒரு கட்சி வளர்க்குது அப்படின்னாக்க அப்போ அங்கே எப்படி நீதி கிடைக்கும்? பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? ஒரு கட்சியும் பாதுகாப்பு கொடுக்குது, ஒரு அரசும் பாதுகாப்பு கொடுக்குது.
மணிப்பூரில் நடந்த நிகழ்வை பாப்பு பார்த்துருப்பா கே பார்த்தோம் எல்லாரும், உலகமே வேடிக்கை பார்த்தது, கண்டனம் தெரிவித்தது. ரெண்டு பெண்களை பொது வெளியில் நிற்க வச்சு நிர்வாணப்படுத்தி எல்லாத்து முன்னாடி பலாத்காரம் பண்ணினதை அந்த ஊர் ம மக்களே, ஆண்கள் எல்லாரும் கூடி நின்று வேடிக்கை பார்த்தாங்க. வேடிக்கை பார்த்த பார்த்ததோடு இல்லாமல் அதை வீடியோ எடுத்து உலகத்துக்கு வெளியிட்டானுங்க. ஒரு பொண்ணை பலாத்காரம் பண்ணினதை யார் செஞ்சாங்க? பிஜேபி இரட்டை என்ஜின் ஆட்சி. இன்னும் இது வரைக்கும் modi எல்லா இடத்துக்கும் சுற்றுலா போகிறாரு. ஏன் கடலுக்கு அடியில் போய் கூட கேமராவை போட்டுக்கிட்டு போயிட்டு கேமராவை இணையத்தெல்லாம் வருது, நக்கலாக வந்துட்டு இணையத்தில் பதிவு வெளியிடுறாங்க. மைக்கு கூட்டா உக்க மைக்கு நீட்டினா ஓடி போயிடுவார், கேமரா கொடுத்தா முன்னாடி வந்து நின்று போஸ் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு இணையத்தில் நெட்டிசன்கள் வந்து வெளியிட்டுருக்காங்க modi யோட லட்சணத்தை. அந்த மாதிரி ஃபோட்டோ விதவிதமாக ஒரு நாளைக்கு காஸ்டியூம்ஸ் விதவிதமாக போட்டு போகிற இடத்துக்கு தகுந்த மாதிரி, போகிற ஊருக்கு தகுந்த மாதிரி காஸ்டியூம் போட்டு ஃபோட்டோவுக்கு ஸ்டில் கொடுக்குற modi க்கு பாதிக்கப்படுற மக்களை போய் பார்க்குறதுக்கு வக்கு இல்லை, துணிவு இல்லை. இப்போ அதே தான் இந்த உச்ச நீதிமன்றம் இந்த modi யாரை வந்து நல்லவன்னு சொல்லி ரிலீஸ் பண்ணனதோ அவனையே உச்ச நீதிமன்றம் இந்த விடுதலை ரத்து செய்யப்படும். இந்த விடுதலை செய்யறதுக்கு குஜராத் நீதிமன்றத்துக்கு எந்த அதிகாரமும் இல்லை. பாதிக்கப்பட்டவங்களுக்கு சட்டம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது சட்டத்தின் கடமை என்று உச்ச நீதிமன்றம் இந்த modi அரசாங்கத்தை தலையில குட்டி இருக்குது, சம்மட்டி அடி அடிச்சிருக்குது. modi திருந்துவாரா? திருந்தக்கூடிய ஆளா வந்தாலும் ம் இந்த மக்களோடைய அறியாமையை பயன்படுத்திக்கிட்டு இவிஎம் மிஷினை வச்சு அதில் முறைகேடு பண்ணி எப்படியும் ஜெயிச்சிடலாம், இவிஎம் மஷி மிஷினை நம்பிக்கிட்டு எப்படியும் ஜெயிச்சிடலான்ற ஒரு முரட்டு நம்பிக்கையில், குருட்டு நம்பிக்கையில் இந்த மக்களை இப்படி நீதியை பெண்களை வந்து கேவலப்படுத்திக்கிட்டு அவமானப்படுத்திக்கிட்டும் பிஜேபி ஆளும் மாநிலங்கள் எல்லா இடத்துலையும் பெண்களுக்கு வந்து இதுதான் நிலைமை, இதுதான் இப்படி தான் modi அரசாங்கம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு என்பதற்கு இந்த அடையாளம் தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தால் modi குட்டு வாங்கினது. இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கிறவங்க ஏற்கனவே பில்கிஸ் பானு பற்றி பேசின வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன், பாருங்கள். பல வீடியோக்கள் நம்ம வந்து பில்கிஸ் பானுக்காக பேசியிருக்கோம். இன்று நீதி அரசர்களால் நீதி பரிபாலனை காப்பாற்றப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுத்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.